சிவபுராணத்துல நீங்க என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கினீங்க? மந்திரம்னா என்ன?
எனக்கு என்ன தோணுதுன்னா, மந்திரம்னா நம்ம டெய்லி சாமிக்கு வந்துட்டு ஸ்லோகம் பண்றது. இல்ல நம்ம வந்து சாமிய பத்தி அந்த ஸ்லோகத்த சொல்ல சொல்ல நமக்கு அது வந்து பலன் தர்றது.
ம்.
அப்படி தோணுது ஐயா.
ம்.
சரிங்க.
தமிழ்ல வந்து மந்திரம், மந்திரம்ங்கிற சொல் வந்து நினைப்பவரை காப்பாற்றுவது. அது யார் நினைக்கிறாங்களோ அவங்கள அதை காப்பாத்துமா.
ம். ம். சரிங்க.
சான்ஸ்கிரிட்ல வந்து அதுக்கு எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்கன்னா, மன்னா மனசு, த்ரா மந்த்ரா, அப்படி அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க.
ம்.
மனதால நம்ம எதை தியானிக்கிறோமோ அது மந்த்ரா அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தமிழ்ல வந்து அருளாளர்கள் சொல்லியிருக்க விளக்கம் வந்து நினைப்பவரை காப்பாற்றுவது. நினைப்பவரை காப்பாற்றக்கூடிய சொல் அல்லது சொற்கள் ஏதாவது இருக்கா?
நமசிவாய ஐயா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சரி, அந்த வரியை பத்தி உங்களுக்கு மேற்கொண்டு என்ன தெரியும்?
எனக்கு அந்த வரி தான் ரொம்ப புடிச்சிருந்துச்சு. அந்த இதுல ரொம்ப ரொம்ப இது என்னன்னா, அருள்னா பராசக்தி.
ம்.
நம்ம வந்து பராசக்திய வந்து வழிபடாம வந்து நம்ம சிவபெருமானோட திருவடிய வந்து அடைய முடியாது.
ம். ம்.
அப்புறம் சிவபெருமான நினைக்கணும்னா பராசக்தியை நினைக்கணும். அவங்களோட அருளால சிவபெருமான் திருவடியை வந்து நம்மளால அடைய முடியும் அப்படின்னு ஒரு அது ஒரு இது எனக்கு அப்படிதான் ஐயா தோணுது அந்த லைனு.
அந்த அச்சோபதிகம் என்ன சொல்லும்னா, அது கடைசியா திருவாசகம் இப்படிதான் முடியுது. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
ஆ.
அவரு, ஆமா, அவரு 657 பாடல்கள்லயும் மெயினா 1-2 பாட்டுல அவர் அம்பாளையும் சொல்றாரு. பட் இருந்தாலும் மெயினா சிவனை தான் சொல்லிக்கிட்டே வராரு.
ஆ.
ஆனா கடைசியா என் பண்ற போது என்ன பண்ணிட்டாரு, அம்பாளை கொண்டு வந்துட்டாரு.
ம். ம்.
அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. அப்ப நடராஜர் என்ன ஆனாரு? ஆனா உண்மையா சொல்ல போனா நடராஜர் வேற, சிவகாமி வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
ஒன்றினுடைய வெளிப்பாடு தான் ரெண்டும். ஆனா அவரு நீங்க சொன்ன மாதிரிதான் அவர் கடைசியா முடிக்கிறாரு.
ம்.
சரியா?
ம்.
வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா அப்படிங்கிற வரியில என்ன சொல்ல வராங்க?
வெய்யாய் தனியா. ஒரு நிமிஷம். வெய்யாய் அப்படின்னா வெப்பமானவன். அதாவது நினைக்காதவர்களுக்கு வெப்பமாய் இருக்கிறாரு. தனியாய்னா குளிர்ச்சியானவர். நினைப்பவர்கள் மனதில் குளிர்ச்சியாக இருக்கிறாரு. ஈயமான அப்படின்னா எஜமானன் அப்படின்னு அர்த்தம்மா. நம்ம உடலுக்கு வந்து உயிர் வந்து எஜமானனா இருக்க மாரி நினைப்பவர்கள் மனதில் அவர் இருக்காரு.
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மெய்யானார். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லுங்கம்மா.
போற்றினா சிவபெருமானோட திருவடிகளை நம்ம போற்றுறது. புகழ்ந்திருந்துனா சிவபெருமானோட திருவடிகளை பற்றி நம்ம புகழ்ந்து பேசுறது. பொய் கெட்டுனா இங்க வந்து பொய்ங்கிறது வந்து நம்மளோட உடல். நமக்கு இந்த உலகத்துல வந்து சிவபெருமானோட திருவடிகளை தவிர மத்த எல்லாமே பொய்யானது, நிலை இல்லாதது. சிவபெருமான் திருவடிகள் மட்டுமே நிலையானது.
கிட்டத்தட்ட அருமையா சொல்லிட்டீங்க. சிவனை வணங்கினா அறியாமை நீங்குங்கிறாங்க. உடலை விட்டு நம்ம வீடு பேர் கிடைக்கும்னு சொல்ல வராரு அவரு.
ஆ.
உண்மையா அறியாமை நீங்கும்.
ஆ.
சிவபெருமானை போற்றி புகழ்ந்திருந்தால் நம்ம அறியாமை நீங்கும் அல்லது வீடு பேர் கிடைக்கும்.
ஆ.
இதுதான் அர்த்தம்.
ஆ.
உங்களுக்கு மத்த திருமுறைகளை பத்தி எந்த அளவுக்கு தெரியும்?
தேவாரம் கொஞ்சம் கத்துன்னு இருக்கேன்.
ம். ம்.
திருப்பல்லாண்டு, ஆம், திருவிசைப்பா இதுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் பாடல் கத்து.
ம். சரி. திருவிசைப்பாவுல வந்து என்ன பாட்டு? ஒரு பாட்டு நிறைய காசு வரும், எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு. அதுதான் எல்லாருமே எடுத்துக்குவாங்க இல்லையா?
ஒளிவளர் விளக்கே.
ம். ஓகே. எங்க அந்த பாட்டை சொல்லுங்க பார்க்கலாம், கேட்போம்.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே.
உணர்வேன்னு வருது இல்லையா? நீங்க இப்ப ஒளிவளர் விளக்கையில உணர்வேன்னு வருது.
ஆமா. ஆமா.
அப்ப இதுக்கும் நமசிவாய சிவபுராணத்துக்கும் அந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
தொடர்புனா நம்ம சிவனை நினைக்கிறது அந்த உணர்வே வந்து அந்த நுணுத்தரிய நோக்கிய அந்த உணர்வேன்ற போது அந்த ஒரு துல்லியமான உணர்வு அப்படிங்கிற மாதிரி வரும்.
இல்ல. இப்ப இந்த இறைவனை உணர்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா.
அப்ப அதே மாதிரி மாணிக்க வாசகர் ஏதாவது சொல்லியிருக்காரா சிவபுராணத்துல? உணர்வு.
நுணுக்கு அரிய நுண்ணுணர்வே அந்த இடத்துல வரும். நுட்பமான அந்த அந்த அறிதற்கு அறியாத அந்த ஒரு உன்னதமான உணர்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள்ல வரும். நோக்கு அரிய நோக்கே நுணுக்கு அரிய நுண்ணுணர்வேன்னு வரும். அவரை அடைய நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதில தெரியாம இருக்கிற மாதிரி ஒரு நோக்கு, ஒரு பார்வை. அவரை எளிதில நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி அவரை அறியறதுக்கும் அந்த ரொம்ப நல்ல கூர்மையான அறிவு அந்த மாதிரி இருக்கிறவங்களால மட்டும்தான் அவரை வந்து புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அந்த அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து அவரை கரெக்டா அந்த ஒரு ஞானம் அந்த அதோட அவரை கூர்மையான அறிவு இருக்கிறவங்களாலதான் அவரை அறிய முடியும். அந்த மாதிரி அர்த்தத்துல வரும்.
அறிவும் உணர்வும் ஒண்ணா? இந்த திருவாசகத்தினுடைய கடைசி பகுதியில மறுபடியும் உணர்வை பத்தி பேசுறாரா?
தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
ஆமா, அது வந்து நீங்க சொன்ன அந்த திருவிசைப்பா பாடலோட ஒத்து போகுது.
ஆ.
சரி, இன்னும் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா வேற ஏதாவது உணர்வை பத்தி வருதா?
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர். சொல்ற பாட்டோட அர்த்தத்தை புரிஞ்சு உணர்ந்து பாடுறவங்க வந்து சிவனோட அடிக்கே, அவரோட மென்மையான அடி பாதத்துக்கே போவாங்கன்ற மாதிரி அர்த்தத்துல இருக்கு.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னு ஒரு வரி இருக்கு இல்லையா? அந்த வரியுடைய விளக்கம் இல்ல உங்களுக்கு என்ன உங்களோட அனுபவம் நீங்க பகிர்ந்துக்கலாம்.
நம்ம மனம் வந்து நம்ம மனம் எல்லாத்தையும் தேடி அலைஞ்சுன்னு இருக்கு. அந்த மாதிரி மனத்தோட வேகம் வந்து அத தடுத்து நம்மள அருளி நம்ம சிவபெருமான் வந்து ஆட்கொள்றார். அப்படிப்பட்டவரோட வேந்தனடி வெல்க, அவரோட திருவடி வந்து வெல்க அப்படின்ற மாதிரி அமைஞ்சிருக்கு.
தில்லை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அது என்ன அர்த்தம் சொல்லுங்க.
ஆமா ஐயா. சிதம்பரத்துல தில்லைன்றது சிதம்பரம் குறிக்கிறது. சிதம்பரத்துல நடனமாடுற சிவபெருமான் தென்பாண்டி நாட்டவர்ன்றது போட்டிருக்கு. பட் அந்த தென்பாண்டி நாட்டான்றதுக்கு கரெக்டா அர்த்தம் தெரியல.
தென்பாண்டி நம்ம மதுரையை குறிக்குது. தென்பாண்டி நாட்டானே, தென்பாண்டி மதுரையில தான் சிவபெருமான் நிறைய திருவிளையாடல் பண்ணியிருக்காரு.
ஆ.
அப்படியும் அர்த்தம் பண்ணலாம்.
ஆ.
தென்பாண்டியை மதுரையை ஆள்பவனே அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.